தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தின் 30ஆம் நாளாகிய இன்று நாம் இறைவார்த்தை தியானிக்க தேர்ந்தெடுத்திருக்கிற தலைப்பு, என்னோடு நடப்பாயா உன் கன்று குட்டிகளை விலக்கி. இன்றைக்கு நம்முள் அநேகர் நாம் ஆராதிக்கக்கூடிய தெய்வம் யார், வணங்கத்தக்க தெய்வம் யார், நம்மை படைத்தவர் யார், நம்மை வழிநடத்தி கொண்டிருப்பவர் யார் என்று சொல்லி உண்மை தெய்வத்தை அறிந்து கொள்ள முடியாதபடிக்கு நம்முடைய அறிவு கண்களை இந்த உலகத்திற்குரிய சாத்தான் குருடாக்கி கொண்டிருக்கிறான். தாயின் கருவில உருவான நாள் முதலே நம்மை பெயர் சொல்லி அழைத்த அன்பு தெய்வத்தை, இம்மட்டுமாய் நம்மளை காத்து தூக்கி சுமந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிற இந்த தெய்வத்தை நாம் மறந்து நமக்கென ஒரு தெய்வத்தை நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். நாம் நினைக்கிற தெய்வம் நாம் நினைப்பது போல நமக்கு எல்லாவற்றையும் செய்துவிட வேண்டும். நான் வணங்குகிற தெய்வம் உண்மையாகவே தெய்வம் என்றால் நான் நினைக்கும் பொழுது, நான் கேட்கும் பொழுது என்னுடைய காரியங்கள் நான் நினைப்பது போல, நான் கேட்பது போல நடக்க வேண்டும். அப்படி நடக்கவில்லை என்றால், அப்படி நான் கேட்பது கிடைக்கவில்லை என்றால் நான் வழிபடுகிற கடவுள் உண்மை கடவுள் அல்ல. இதுதான் இன்றைய நாளில் நமக்குள் இருக்கிற மனநிலையாக இருக்கிறது. ஆம், எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இஸ்ராயேல் மக்களுடைய மனநிலையும் கூட இப்படிதான் இருந்தது. 40 ஆண்டுகளாக இரவும் பகலும் மோசே அந்த பாலைவன பாதையில் இஸ்ராயேல் மக்களை, 6 லட்சம் மக்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். ஆண்டவராகிய கடவுளோடு உறவாட, உரையாட, அவரை முகமுகமாய் பார்க்க மலைக்கு சென்று திரும்பி வருவதற்குள் எகிப்து நாட்டினின்று எங்களை நடத்தி வந்த அந்த ஆள் மோசேக்கு என்ன ஆயிற்றோ தெரியவில்லை என்று சொல்லி, நீர் முன்வந்து எங்களை வழிநடத்தும் தெய்வங்களை எங்களுக்கு உருவாக்கி கொடும் என்று சொல்லி ஆரோனிடத்தில் கேட்டு ஒரு தெய்வத்தை, தனக்குண்டான ஒரு தெய்வத்தை ஏதோ அவர்களே உருவாக்கி கொண்டு அவர்களுக்கு அந்த தெய்வத்திற்கு வழிபாடு செலுத்துகிறார்கள் இஸ்ராயேல் மக்கள். இஸ்ராயலே, எகிப்து நாட்டினின்று உன்னை நடத்தி வந்த தெய்வங்கள் இவையே என்று சொல்லி கூறிக்கொண்டு வணங்கா கழுத்துள்ள மக்களாய் அந்நிய தெய்வ வழிபாட்டை சகிக்காத இறைவன் நான் என்று அவர் கட்டளை கொடுத்த பொழுதும் கூட அந்த கட்டளைக்கு மாறாக எதிர்த்து நின்று ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்கிறார்கள் இஸ்ராயேல் மக்கள். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு நாமும் கூட இஸ்ராயேல் மக்களை காட்டிலும் யோக்கியமானவர்கள் அல்ல. எனக்கு நானே ஒரு கடவுளை செய்து கொள்கிறேன், கடவுள் எனக்கு தருவார், நான் எதிர்பார்த்திருக்கிற காரியம் நிறைவேறும் என்று சொல்லி காத்து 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 கிடந்து அது நடக்காத பொழுது, என் தேவைகள் சந்திக்கப்படாத பொழுது, நான் விரும்பியது போல காரியங்கள் நடக்காத பொழுது, நான் தாமதித்ததெல்லாம், நான் காத்திருந்ததெல்லாம் தாமதமாகிறதே, நான் காத்திருக்கிற இந்த தெய்வம் எனக்கு இதை செய்யக்கூடுமா என்று சொல்லி நம்முடைய விசுவாசத்தில் சோர்ந்து போய் நமக்கென நாமே ஒரு தெய்வங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறோம்.
அந்த தெய்வங்கள், அந்த கன்றுக்குட்டியான தெய்வங்கள் மனிதர்களாக இருக்கலாம், அந்நிய தெய்வங்களாக இருக்கலாம், இல்லை என் நம்பிக்கையாக இருக்கலாம். கடவுளை நம்பி என்ன பிரயோஜனம், எனக்கு இருக்கிற பலனை கொண்டு நானே இதை செய்து காட்டுவேன், நானே இதை செய்து முடிப்பேன் என்று சொல்லி நம்மீது நாம் வைத்திருக்கிற சுய நம்பிக்கையாக இருக்கலாம், அல்லது மனிதர்களாக இருக்கலாம். நான் வைத்திருக்கிற சொத்து, நான் வைத்திருக்கிற பணம், நான் வைத்திருக்கிற என்னுடைய பெயர், என்னுடைய அந்தஸ்தாக இருக்கலாம். எனக்காக போராட, எனக்காக வழக்காட எத்தனையோ பேர் இருக்கிறார்கள் என்று சொல்லி ஆள்பலம் பணபலம் எனக்கு கடவுளாக இருக்கலாம். இது எனக்கு உதவி செய்யும், அது எனக்கு உதவி செய்யும், இவர்கள் எனக்கு உதவி செய்வார்கள், அவர்கள் எனக்கு உதவி செய்வார்கள் என்று சொல்லி எதை எதையோ யாராரையோ நாம் கட்டி அவைகளையே அவர்களையே நாம் நோக்கி பார்த்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. ஒருவேளை அது நம் கடவுளாக இருக்கலாம், அவர்கள் நம் கடவுளாக இருக்கலாம். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இன்று நாம் வணங்கி கொண்டிருக்கிற, நான் ஆராதித்து கொண்டிருக்கிற என் கன்றுக்குட்டி எது? சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். தனக்கென கன்றுக்குட்டியை செய்து தங்கள் மீது கேடு வருவித்துக் கொண்டிருந்த இஸ்ராயேல் ஜனத்தின் மீது ஆண்டவருடைய கோபக்கனல் மூண்டது. அவர்களை அழித்தொழிக்கப் போகிறோம், ஆனால் மோசேயோ பெரிய இனமாக்குவோம் என்று சொல்லி ஆண்டவர் முடிவெடுக்கிறார். ஆனால் மோசே ஆண்டவராகிய கடவுளிடம் மன்றாடி, மிகுந்த ஆற்றலோடும் வலிமைமிகு கரத்தோடும் நீர் தாமே எகிப்து நாட்டிலிருந்து கொண்டு வந்த உம் மக்களுக்கு எதிராக உம் கோபம் மூள்வது ஏன்? மலைகளில் அவர்களை சாகடிப்பதற்கும் மண்ணிலிருந்து அவர்களை அழித்தொழிப்பதற்குமாக வஞ்சகமாய் ஆண்டவர் அவர்களை கூட்டிச் சென்றார் என்று எகிப்தியர் சொல்ல இடம் தருவானேன் என்று சொல்லி ஆண்டவராகிய கடவுளுடைய யாவே தெய்வத்துடைய இரக்கத்தையும் அவருடைய மன்னிப்பையும் இஸ்ராயல் மக்களுக்காக மோசே இறைஞ்சுகிறார். ஆம், எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டவருடைய கோபக்கனல் நமக்கு எதிராகவும் நம் தேசத்திற்கு எதிராகவும் நம்முடைய சமுதாயத்திற்கு எதிராகவும் எழுந்திருக்கிறதை நம்மால் உணர முடிகிறது. அவரது மகா பரிசுத்தமுள்ள பேரன்பை உணராமல் உலகத்தோடும் உலகத்தோடு சேர்ந்த ஒத்த வாழ்க்கையும் வாழ்ந்து கொண்டு இந்த உலகத்திற்குரிய கடவுளை நம்முடைய கடவுளாக்கி கொண்டு என்னுடைய இஷ்டம் போல, என்னுடைய மனம் போன போக்கில், என்னுடைய கால் போன போக்கில் ஒரு தெய்வத்தை நானே உருவாக்கி கொண்டு அந்த தெய்வம்தான் என்னை படைத்தது, அந்த தெய்வம்தான் என்னை வழிநடத்தினது, அந்த தெய்வம்தான் என்னோடு கூட இன்றளவும் என்னை நடத்துகிறது என்று சொல்லி எல்லாவற்றையும் நம்பி ஏமாந்து உயிருள்ள தெய்வத்தை நாம் புறக்கணித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் உதவி செய்யுமாய் கூட நம் அருள்நாதர் இயேசு நம்மை அழைத்து, என் அன்பு மகனே மகளே, உனக்கான கன்றுக்குட்டியை விலக்கி உன்னை படைத்த தெய்வமாகிய என்னை, உன்னை வளர்த்த தெய்வமாகிய என்னை, உனக்காக உயிர் கொடுத்த தெய்வமாகிய என்னை, பாவக்கட்டில சாபக்கட்டில மரணக்கட்டில வாழ்ந்திருந்த உன்னை மீட்டு பரலோகத்திற்கு உரியோராய் மாற்றின என்னை நீ அன்பு செய்வாயா? என்னை நீ ஏற்றுக்கொள்வாயா? எனக்காய் நீ வாழ்வாயா? இந்த தவக்காலத்தின் நாட்களில் என்னுடைய அன்பை அதிகமாய் உணர்ந்து என்னோடு கூட நடப்பாயா என்று சொல்லி நம் ஒவ்வொருவரையும் பார்த்து அழைப்பு விடுக்கிறார். ஆம், எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, மீண்டும் ஒரு விசை நமக்கு நாமே உருவாக்கி கொண்ட கன்றுக்குட்டிகளை தூக்கி எறிந்துவிட்டு நம்மை படைத்த தெய்வத்தை நோக்கி ஓடி வருவோம். அவர் நமக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொள்வோம். செபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கின்ற எங்கள் அன்பு தெய்வமே, எங்களுக்காக ஒவ்வொரு நாளும் இரண்டு கரங்களையும் விரித்து காத்திருக்கிறவரே, எங்களுக்காக நாங்கள் உருவாக்கி கொண்ட எல்லா கன்றுக்குட்டிகளையும் நாங்கள் விலக்கி உம்மை மட்டுமே நாங்கள் பற்றி கொண்டு, நீரே எங்களை படைத்தவர், நீரே எங்களை பாதுகாக்கிறவர், நீரே எங்களை இறுதி நாள் வரைக்கும் சுமப்பவர் என்று நம்பி உம் அண்டை எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஒப்புக் கொடுக்கிறோம். தொடர்ந்து எங்களை ஆளுகை செய்யும், எங்களை வழிநடத்தும். எல்லா பாவக்கட்டுகளிலிருந்தும் எல்லா விதமான உலகத்திற்குரியவைகளிலிருந்தும் எங்களை விடுதலை தந்து உமக்குரிய ஜனமாக, பரலோகத்திற்குரிய ஜனமாக நாங்கள் வாழ, பரலோகத்தை நோக்கி எங்கள் கண்களை பதிய வைத்து தொடர்ந்து நாங்கள் ஓட பரலோக அபிஷேகத்தினால் எங்களை நிரப்பும். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.